Karthik Deepa serial April பதிமூணு நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தியை ஆனந்த் வந்து சவால் விடுறாரு. இங்க பாரு, இது வரைக்கும் நீ கம்பெனிக்கு போய் வேலை பார்த்து நான் பார்த்ததே கிடையாது. நீ அம்மாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீ இப்படிப்பட்ட வேலையை பார்க்குற அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இங்க பாரு ஆனந்த், தேவையில்லாம பேசாத. இது மாதிரி கார்த்தி வந்து எந்த அளவுக்கு அந்த ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியாது. நீ பாட்டுக்கும் வேலை இருக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா நீ வந்து பெங்களூர் போயிருவ. இன்னொன்னு, அருண் வந்து சுத்தமா வேலையே பார்க்கறது கிடையாது. மொத்தமா இந்த கம்பெனியை கட்டி காப்பாத்துனது கார்த்தி மட்டும்தான். இது தெரியாம நீங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கீங்க. சொத்தை பிரிச்சு கொடு பிரிச்சு கொடுன்னா நான் எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும்? இந்த கம்பெனிக்கு யாரு உழைச்சாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சொத்தை பிரிச்சு கொடுக்க முடியும். இந்த சொத்தை ஆள்றதுக்கும் அவங்களுக்கும் மட்டும்தான் தகுதி இருக்கு அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, என்னை நல்லா ஏமாத்திட்டீங்கம்மா அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அண்ணா வேணும்னா ஒரு டீல் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு அந்த கம்பெனில போய் ஒர்க் பண்றேன், நல்லபடியா ஒர்க் பண்ணி வந்துட்டா நீங்க இந்த சொத்தை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு ஆனந்த் சொல்றாரு, இது உனக்கு நான் ஒரு சவாலாவே விடுறேன் கார்த்தி. நீ மட்டும் நல்லபடியா ஒர்க் பண்ணி வந்துட்டியன்னா நான் கண்டிப்பா இந்த சொத்தை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு. கார்த்தியும் சரி அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மறுநாள் காலை நம்ம தீபா கேக்குறாங்க கார்த்திகிட்ட, சார் உண்மையாவே நீங்க ஸ்பின்னிங் மில்ல போய் வேலை பார்க்க போறீங்களா அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, ஆமா தீபா, அங்க போய் வேலை பார்க்க போறேன், அப்பதான் அம்மாவோட பிரச்சனைய என்னால தீர்க்க முடியும் அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, சரி சார் பத்திரமா போயிட்டு வாங்க, நாலு பக்கமும் நமக்கு எதிரி இருக்காங்க அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தீபா அப்படின்னு. நம்ம கார்த்தி அந்த லேபர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வெளியில வராரு. அப்ப நம்ம அபிராமி கார்த்தியை பார்த்துட்டு, கார்த்தி ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அம்மா இந்த வீட்டுல உள்ள பிரச்சனைய இப்படிதான் செஞ்சு தீர்க்க முடியும் அப்படின்னா நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு. நம்ம கார்த்தி சொன்னதை கேட்டுட்டு அபிராமி சொல்றாங்க, ரெண்டு பிள்ளைங்களும் விவரம் இல்லாம இருக்கானுங்க, ஆனா நீதான்ப்பா இந்த வீட்டுல நல்ல பிள்ளையா இருக்க அப்படின்னு. கார்த்தியும் சரிம்மா நான் ஒர்க்குக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா சாமி ரூம் போறாரு. அங்க போயிட்டு சாமி கும்பிடுறாரு. அப்ப நம்ம தீபா சொல்றாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க சார் அப்படின்னு. கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு காரை எடுக்க போறாரு. அப்ப டக்குன்னு ஆனந்த் வந்து கார்ல உள்ள சாவியை எடுத்துட்டு, இங்க பாரு, லேபர் எப்படி ஒர்க்குக்கு போகணும்னு உனக்கு தெரியாதா? இந்த மாதிரி வண்டியில எல்லாம் போகக்கூடாது, உனக்கு ஒரு பைக் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதுல போ அப்படின்னு. அப்ப அபிராமி சொல்றாங்க, ஆனந்த் இதெல்லாம் ஓவர் அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, இங்க பாருமா, அவன் ஒர்க்குக்கு போனா ஒழுங்கா போகணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் என்னமோ பண்ணு அப்படிங்கிறாங்க. கார்த்தி பைக்ல கிளம்புறாரு. அப்ப தீபா சொல்றாங்க, சார் உங்களுக்கு மத்தியான சாப்பாடு நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு. கார்த்தியும் சரி தீபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நேரா ஒர்க்குக்கு கிளம்புறாரு.
இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி அருணாச்சலத்துக்கிட்ட சொல்றாங்க, இந்த ஆனந்த் ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரியல அப்படின்னு. அப்ப அருணாச்சலம் சொல்றாரு, எனக்கு என்னமோ அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல ஒரு பொண்ணு ரியா, அவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்களோன்னு தோணுது. அவ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலோ அன்னையிலேருந்தே நம்ம வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கா அபிராமி அப்படின்னு. அப்ப அபிராமி சொல்றாங்க, ஆமாங்க அவளாலதான் இந்த வீட்டுல அவ்வளவு பிரச்சனை அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரியா ஆனந்த் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, அந்த கார்த்தி சாதாரண ஆள் கிடையாதுன்னு நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அவரு நல்லபடியா ஒர்க் பார்த்துட்டு வந்துருவாரு. அதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த சொத்தை கேட்க முடியும்? அவர் சவால்ல ஜெயிச்சுட்டா நம்மளுக்கு ஒரு துளி அளவு கூட சொத்து கிடைக்காது அப்படின்னு ரியா சொல்றாங்க. இதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு ரியா, நான் எதையும் பிளான் பண்ணாமையா அவனை ஒர்க்குக்கு அனுப்பியிருக்கேன். இங்க பாரு, கண்டிப்பா இந்த ஒர்க்கை அவனால தாக்கு பிடிக்க முடியாது. அங்க நாலஞ்சு ரவுடிகளை அனுப்பியிருக்கேன். அவனுங்க கண்டிப்பா கார்த்திய நல்லா டார்ச்சர் பண்ணுவானுங்க. கார்த்தி கண்டிப்பா டென்ஷன் ஆகி வேலையே வேணான்னு சொல்லிட்டு வருவான், வேணும்னா பாத்துக்கோ அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்றாங்க, இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு ரியா, இந்த வீடு நமக்கு தான், இந்த வீடு எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ரியாவும் சரிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா நேரா ராஜேஸ்வரியை போய் ஜெயில்ல பாக்குறாங்க. அப்ப ராஜேஸ்வரி கேக்குறாங்க, வீட்டு நிலைமை இப்ப எப்படி இருக்கு ஐஸ்வர்யா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, அம்மா வீட்டுல இப்ப புது பிரச்சனைம்மா, ஆனந்த் சொத்தை பிரிச்சு கேட்டாருல்ல, அதனால அபிராமி எல்லா சொத்தையும் கார்த்திக்கே எழுதி வச்சுட்டா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜ் ஐஸ்வர்யா சொன்னதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி ஷாக் ஆகி என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, இதனால ஆனந்துக்கும் கார்த்திக்கும் பிரச்சனை வந்துட்டு ஆனந்த் வந்து ஒரு ஒன் மந்த் வந்து கார்த்திய லேபர் ஒர்க்கை பார்க்க சொல்லியிருக்கான் அப்படின்னு. அந்த லேபர் ஒர்க்கில் அவன் தோத்து போயிட்டான்னா சொத்தை பத்தி பிரிச்சிடலாம் அப்படின்னு அபிராமி சொல்லியிருக்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி சொல்றாங்க, ஐஸ்வர்யா இது உனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கார்த்திய தோத்து போக வச்சுட்டேன்னா உனக்கு ஆட்டோமேட்டிக்கா சொத்து வந்துடும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் நல்ல பிளான்மா, கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு நேரா ரவுடிகளுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இது மாதிரி அபிராமி கம்பெனில கார்த்தின்னு ஒருத்தன் இருக்கான், அவனை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்ல ரவுடிகளும் சரி அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் நம்ம தீபா நேராக சாமி கிட்ட போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. அப்போ டக்குன்னு விளக்கு அணையுது. அப்போ ஐஸ்வர்யா அந்த பக்கமாக வராங்க. தீபாவை பார்த்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம தீபாவுக்கு ஒரு சந்தேகம். கார்த்தி வேற வேலைக்கு போயிருக்காரு, இவ வேற எதுக்கு என்னை கிண்டலாக பார்த்து சிரிச்சுட்டு போறா, கண்டிப்பா இவ ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறா அப்படின்னு நம்ம தீபா சந்தேகப்படுறாங்க. தீபா மத்தியான சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா கம்பெனிக்கு கிளம்புறாங்க. கம்பெனியில் கார்த்தி ஒர்க் போக போறாரு. அப்போ அங்கே உள்ளவங்க கார்த்தியை பார்த்துட்டு, சார் நீங்கள் வந்துட்டு அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட ஓனர் தானே, நீங்கள் எதுக்கு சார் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உங்களோட வேலை பார்க்கணுன்னு ஆசை, அதான் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ அங்கே கார்த்தியும் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. மத்தியானம் டீ குடிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அப்போ கார்த்தி டீ குடிச்சுக்கிட்டு நிற்கும் பொழுது திடீர்னு மேலேருந்து ஒரு சில ரவுடிங்க கார்த்தி மேலே ஒரு பெரிய கட்டையை தூக்கி போட பார்க்குறானுங்க மாடி மேலேருந்து. இப்போ கார்த்தி தெரியாமல் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் நம்ம தீபா ஆட்டோவில் கார்த்திக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா ஆட்டோவை நிப்பாட்டி இறங்கும் பொழுது மாடியிலேருந்து யாரோ நிற்கிறத பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தி மேலே யாரோ ஒருத்தர் கட்டையை தூக்கி போடுறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க.